M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மாஸ்டர்.
வழக்கமா பகல்ல நேர்காணல் எடுப்போம். இன்றைக்கு நள்ளிரவுல ஒரு நேர்காணல். ஒரு துயரமான செய்தி. விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கு போயிருக்கார் நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களில். இன்று நாமக்கலை முடித்துவிட்டு கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். பலத்த கூட்ட நெரிசல், கடுமையான கூட்ட நெரிசலில் சிக்கி மூச்சு விட முடியாமல் தவித்து குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என எல்லாரும் கூட்டி கழிச்சு பார்த்தா இது வரைக்கும் இப்ப நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல வந்திருக்க டெத் கவுண்ட் வந்து முப்பத்தி ஒண்ணு தாண்டி இருக்கு அப்படின்றாங்க. இன்னும் உயிரிழப்புகள் அதிகமாக கூடும் அப்படின்றாங்க. நிறைய பேர் சிகிச்சை, தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்காங்க. கவலைக்கிடமாவும் சில பேர் இருப்பதாக தகவல் வருது. எப்படி பாக்குறீங்க இந்த சூழ்நிலை?
மிகவும் ஒரு கவலைக்குரிய ஒரு வருத்தத்துக்குரிய சம்பவமாகத்தான் பார்க்கிறேன். நெஞ்சு பதறுகிறது. கிட்டத்தட்ட ஆறு குழந்தைகள், பதினாறு பெண்கள் உட்பட முப்பத்தி மூன்று பேர் இதுவரை உயிரற்ற உடல்களாக மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பேர் தனியார் மருத்துவமனைகளிலும் கரூர் அரசு மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கிறது. அமைச்சர் மா சுப்பிரமணியனும் திரு செந்தில் பாலாஜியும் ரெண்டு பேரும் தகவல் சொல்லியிருக்காங்க. அரசு நிர்வாகம் விரைந்து முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. நாளை காலை முதல்வர் விரைந்து அதை ப பார்வையிட செல்கிறார். ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் இங்கு விரைந்து கொண்டிருக்கிறார். கலெக்டர்கள் பக்கத்து அந்த கரூர் மாவட்ட கலெக்டர் மற்ற கலெக்டர்கள்லாம் விரைந்து சென்று நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு துயரமான ஒரு சம்பவம் நிகழ்ந்தது உண்மையிலேயே மனசுக்கு வருத்தமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகமும் இந்தியாவும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி கூட இன்றைக்கு அந்த இரங்கலை தெரிவித்திருக்கிறார். தமிழக முதல்வர் தலைமைச் செயலர் விரைந்து இந்த நிலைமைகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழல் எதற்காக ஏற்பட்டது? இது வந்து உண்மையிலேயே இதுவரை மரணமடைந்த முப்பத்தி மூன்று பேருக்கும் எனது கண்ணீர் அஞ்சலியை முதலில் செலுத்துகிறேன். காயத்தோடு சிகிச்சை பெற்று வரக்கூடிய அறுபத்தி ரெண்டு பேரும் சிகிச்சை முழுமையாக பெற்று அவர்கள் நலமுடன் வீடு திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். இதுதான் நம்ம செய்ய முடியும். ஆனால் உண்மையிலே இப்படி ஒரு காட்டு மிராண்டி தற்குறி கூட்டத்தை விஜய் வளர்த்து வைத்திருக்கிறார் என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே இது மிகவும் ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. இவர் எப்படி இப்படிப்பட்ட ஒரு தற்கொலை கூட்டத்தை, இப்படிப்பட்ட காட்டுமிராண்டி கூட்டத்தை உருவாக்கி வைத்து உங்களை பார்ப்பதற்காக வந்த குழந்தைகள்.
இல்ல இதுல வே விஜய் அவர்களை நேரடியாக குற்றம் சாட்ட வேண்டுமா?
ஆமா, வேற வேற யாரை குற்றம் சாட்டுறது? விஜய் தான் குற்றம் சாட்டணும். நீ என்ன நீ கூட்டத்தை ஒரு ஒரு கட்டுப்பாடான கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்க, நீ அரசியல் படுத்திருக்கியா? நீ ரசிகர்கள் காட்டுமிராண்டி காட்டுமிராண்டிகளை தற்குறிகளை உருவாக்கி அந்த தற்குறிகள் உன்னை பார்த்த உடனே ஏறி மிதிச்சு ஓடி அங்கு இருக்கக்கூடிய உன்னை பார்க்கிறதுக்காக வந்த ரசிகர் ரசிகர்களை, பெண்களை, குழந்தைகளை தூக்கிட்டு வந்திருக்கான். அவனுக்கெல்லாம் அறிவு இருக்கா? அவனுக்கெல்லாம் அவனுக்கு குழந்தைய கூட இந்த கூட்டத்துல கொண்டாந்து விட்டுருக்கான்னா அவனெல்லாம் தகப்பனாம பெண்கள் எத்தனை பேர் இதை உயிரிழந்தவர்கள் எத்தனை பேர் வந்து ஓட்டு போட ஓட்டு போட வயதை எட்டாத இளைஞர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று தகவல் தெரிவிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காட்டுமிராண்டி கூட்டத்தை கூட்டி, அது எப்படிப்பட்ட கூட்டம்? நீ எட்டு மணி எட்டரை மணிக்கு காலையில நாமக்கல் வர்றேன்னு சொன்னா எட்டரை மணிக்கு தான் உன் வீட்டுல இருந்தே கிளம்புற. எப்படி எட்டரை மணிக்கு நாமக்கல் வருவ? நீ என்ன பிளானிங் பண்றீங்க? அப்ப ஒரு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றீங்களா? ஒரு கூட்டத்தை கிரியேட் பண்றீங்களா? நீங்க அந்தந்த ஊர்ல இருக்கிற அந்தந்த ஊர்ல இருக்க கூட்டத்தை பார்த்து எல்லா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி எல்லாரையும் வர சொல்லி பைக்ல, கார்ல, சைக்கிள்ல ஒண்ணு பின்னாலேயே கூட்டம் வந்து கூட்டத்தை நெரிசலை கூட்டி அங்க கூடி இருக்க கூட்டம் வேற பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் வகுத்து கொடுக்குற வழிகள்ல போய் இன்னைக்கு என்ன என்ன பண்ணிருக்க? உனக்கு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்கு, உனக்கு கூட்டம் கூடுதுன்ற பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்கு எல்லாம் ஒரு கட்டுப்பாடோட வளர்ந்துட்டியா நீ? மரத்துல ஏறுறது, செவத்துல ஏறுறது, மா மின்கம்பத்துல ஏறுறது, டிரான்ஸ்பார்மர்ல ஏறுறது, இதெல்லாம் ஏறி இறங்கி குதிச்சு துள்ளி, இதுக்கு யாரு காரணம்? யாரு பொறுப்பு? அது காவல்துறை அதிகாரிகள் கட்டுப்பாடுகளை விதிச்சா எங்களை கட்டுப்படுத்துறாங்க, எங்களை இங்கிட்டு திரும்பாதன்றாங்க, அங்கிட்டு திரும்பாதன்றீங்க, நீ பேசாதன்றீங்க. கைட்டிங்ல வந்துட்டு அவர்கள் கொடுக்குற இடத்துல நீ வந்து ஆஹ் ரொம்ப நெரிசலான இடத்தை கேட்டா எப்படி கொடுப்பாங்க? அதை விட ஓப்பன் இடத்தை கொடுத்துருக்காங்க. கொடுத்த இடம் சரியில்லைன்னா இனிமேல் அத்தவான காட்டுல தான் கொடுக்கணும் உனக்கு. இனிமேல் எந்த ஊருக்குள்ளையும் விஜய் போகக்கூடாது, தடை உத்தரவு போடணும். அத்துவான காட்டுல போட சொல்லுங்க மீட்டிங்க. கரூர்னா கரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட் எடுத்து அங்க போய் மீட்டிங் போட சொல்லுங்க. என்ன அர்த்தம் அது? எப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம்? உனக்கு ரசிகர்னா ஒரு நடிகனை பார்த்து இத்தனை பேர் செத்துருக்கான கேவலமா இருக்கு. ஒரு நடிகனை அரிதாரம் போட்டு பூசி நடிக்கக்கூடிய நடிகன், உன் குடும்பத்தை கெடுத்த நடிகன், உன் இளைஞர்களை, மாணவர்களை, இளைஞர்களை போதை கலாச்சாரத்திற்கும் வன்முறை கலாச்சாரத்திற்கும் துப்பாக்கி கலாச்சாரத்திற்கும் ரவுடிச கலாச்சாரத்திற்கும் உருவாக்கி ஒன் ஒவ்வொரு தமிழ் மக்களும் இன்னைக்கு கரூர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வெக்கப்படணும், வேதனைப்படணும். நீங்கெல்லாம் பெற்றோர்களாகிய நீங்கள் அத்தனை பேரும் உங்களை கெடுத்து குடிசைகளாக்கி
இல்ல சார், விஜய்ன்ற ஒரு நடிகரை நடிகராக நடிகராகவும் அரசியல் தலைவராகவும் அவருக்கு கூட்டம் கூடுது. அவங்க போய் பெரிய அளவுக்கு கூட்டம் மாதிரி தெரியல, தன்னெழுச்சியாக வருதுன்னு சொல்றாங்க. அதுல வந்து காவல்
தன்னிச்சை எப்படி வரும்?
எப்படிங்க தன்னிச்சையா வந்துச்சு? நூத்தி ஏ வந்திருக்க அத்தனை பேருமே தொண்டர்கள். எங்க இருந்து வந்தான் தொண்டர்? கரூர்ல மட்டும் இத்தனை தொண்டர் இருக்கானா? எல்லா ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கான். வார வாரம் எல்லா ஊர்ல இருந்து வர்றான். பைக்ல வர்றான், கார்ல வர்றான், எல்லாத்துலயும் வர்றான். அவன் வந்து அந்த நீ எதுக்கு வந்து
இல்ல கூட்டம் கூட்டப்பட்ட கூட்டம் தான் சொல்றீங்களா?
கூட்டப்பட்ட கூட்டம் தான் அந்த இடத்துல கூட்டம் கூட்டம் அங்க கரூர் மக்கள் கூட்டம், கூட வரக்கூடிய கூட்டம், பஸ் பஸ்ல கூட வரக்கூடிய கூட்டம், எப்படிப்பட்ட வந்த கூட்டம், அது எல்லாம் கூட்டப்பட்ட கூட்டம், பல்வேறு மாவட்டங்களுக்கு கூட்டப்பட்ட கூட்டம் தான் அது. அப்ப அந்த கூட்டம் வந்து ஒன்னா சேர்ந்து ஏற்கனவே குறிப்பிட்ட பாயிண்ட்ல இருக்கக்கூடிய மக்களை இவங்க வந்து உள்ள நுழைஞ்ச உடனே ஒரே தள்ளுமுள்ள ஆகுது. அவன் ஏன்னா கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் இருக்கா? எல்லாரும் தண்ணியை போட்டு ஆடுறாங்க, எல்லாரும் ஏறி மிதிக்கிறான், எல்லா இளைஞர்கள் இத்தனை பேர் ஏறி மிதிச்சா அந்த பெண்கள் குழந்தைகள் என்ன ஆவாங்க? என்ன கூட்டத்தை வச்சிருக்க என்ன? அப்ப உன்னுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நீ உன்னுடைய ஒட்டுமொத்த டீமும் இளைஞ முப்பத்தி மூணாயிரம் கொல்றதுக்கு பிளான் போட்டீங்களா நீங்க? அறுபத்தி ஐம்பத்தி அறுபத்தி ரெண்டு பேர் இன்னைக்கு சீட்டு நூறு கிட்டத்தட்ட நூறு பேர். இதுக்கெல்லாம் யாரு காரணம்? ஒரு ஒட்டுமொத்தமா ஒரு ஒரு கூட்டத்தை ஒழுங்கா நடத்த தெரியல, ஒரு பரப்புரையை ஒழுங்கா செய்ய தெரியல, எப்படி கூப்பிட கூப்பிட வேண்டியிருக்கு? இது என்ன அர்த்தம் கட்டதனமா இருக்கு? வெக்கமா இல்ல உங்களுக்கு? இளைஞர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பெற்றோர்களுக்கும் ஒரு நடிகனை பாக்குறதுக்கு உங்க வீட்டு பெண் குழந்தைகளை அனுப்புவீங்களா? உங்க வீட்டு குழந்தைகளை அனுப்புவீங்களா? வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு நீங்க எல்லாம் எதுக்கு உயிர் வாழணும்? இத்தனை பெரிய கூட்டத்துல போய் ஒரு தற்கொலை கூட்டம், ஒரு அரசியல் அமைப்பு படுத்தப்படாத ஒரு கூட்டம், இந்த கூட்டம் ஏறி மிதிக்குது. எப்படிங்க முப்பத்தி மூணு பேர் செத்தான்? உயிரற்ற உடல்களை கொண்டு வந்திருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அங்கேயே மிதிச்சு போட்டான். மிதிச்சு போட்டது யாரு? வெளியே வந்தா மிச்சான். யாருங்க மிதிச்சது? பதற வேணாமா? ஒட்டுமொத்த தமிழ்நாடே இன்னைக்கு சம்பித்து போய் நிக்குது. இன்னைக்கு அவர் வாட்ட ஏறி பிளைட் ஏறி திருச்சிக்கு போய் திருச்சியில இருந்து சென்னைக்கு போயிட்டாரு அவரு. யாரை பார்க்க வந்து யாருக்காக செத்தானோ அவன் என்ன என்ன ஆச்சுன்னு கூட கேட்காம போயிட்டாரு அவரு. பிளைட் ஏறி. இதுதான் ஒரு நடிகனுடைய செயல். என்னங்க அர்த்தம்? கேவலம் அல்ல, வெட்கமா அல்ல, வேதனை அல்ல.
இல்ல நீங்க நீங்க இப்ப குற்றம் சாட்டுறது யாரை குற்றம் சாட்டுறீங்க? மக்கள் சரியில்லைன்னு குற்றம் சாட்டுறீங்க இல்ல தனிப்பட்ட முறை?
விஜய் தான் குற்றம், விஜய் தான் குற்றம் சாட்டுறேன், விஜய் தான் விஜய் தான் குற்றம் சாட்டுறேங்க.
இல்ல சார், இல்ல அதுக்குன்னு விஜய் மேல கொலை பழி போட முடியுமா?
விஜய் விஜய் தான் இதுக்கு காரணம். இந்த முப்பத்தி மூணு உயிர்கள் போனதுக்கு காரணம் விஜய். அந்த விஜய் கூட இருக்கக்கூடிய அந்த டீம் அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளதில்லைங்க. முதல்ல நீங்க என்ன பிளானிங் பண்ணிருக்கீங்க? காவல்துறை சொன்ன கட்டுப்பாட்டை கேட்டீங்களா? காவல்துறை சொன்ன குறிப்பிட்ட டேட்டுக்கு நீங்க வந்தீங்களா இடத்துக்கு? ஏன் இந்த கார்லயே பஸ்லயே எத்தனை பேரை கூட்டிட்டு வரணும்? ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேரை கூட்டிட்டே நீ வந்து திருச்சியில இருந்து கூட்டிட்டு வருவீங்களா இங்க நாமக்கல் வரைக்கும், கரூர் வரைக்கும்? அங்க நாமக்கல்ல இருந்து திருச்சியில இருந்து கூட வந்தவங்க யாரு? நாமக்கல்காரன் கரூர்காரன் திருச்சி போய் கூட்டு வந்தானா? யாருங்க அது? ஏன் டிலே பண்ணீங்க?
அப்ப திருச்சியில நீங்க பண்ண வேகம், திருச்சியில நீங்க பண்ண ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் டிலே, ஒரு கூட்டம் அப்படியே கூட நடந்து வருது, நடந்து வர்ற வேகத்துல பஸ் வருது, பஸ் ஊர்ந்து வருது, ஆறு மணி நேரம் கூட்டம், உடனே மக்கள் ஃபுல்லா பேசணும், இவ்வளவு கூட்டம் கூடுது, இவ்வளவு செல்வாக்கு இருக்கு விஜய்க்கு, இவர் தான் ஜெயிப்பாருன்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காக இன்னைக்கு முப்பத்தி மூணு உயிர்கள் பலிகடாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் யாரு? காவல்துறை உங்களுக்கு கண்டிஷன் போட்டா காவல்துறையை குறை சொல்றது, எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, எங்களை தடை பண்றாங்க, முதல்வர் தடை பண்றாருன்னு குறை சொல்றீங்க. இப்ப இவர் யாரு பதில் சொல்லுவா? அதுக்கு யார் பதில் சொல்லுவா? இன்னைக்கு முதல்வர் தான் விரைந்து நடவடிக்கை எடுக்கிறாரு. செந்தில் பாலாஜி தான் இன்னைக்கு போய் அங்க நிக்கிறாரு. அன்பில் மகேஷ் தான் அங்க போய் நிக்கிறாரு. மா சுப்பிரமணியன் தான் அங்க போய் நிக்கிறாரு. அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், இது சாரி காவல்துறை கண்காணிப்பாளர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பிள்ளைய தூக்கிட்டு ஓடுறாங்க. அப்படி ரத்தம் கொதிக்குதுங்க. குழந்தைகளை தூக்கிட்டு ஓடுறான். அவன்லாம் ஒரு அப்பனா இந்த பிள்ளைய கூட்டு போய் அங்க காமிக்கணும்னு டிவில தான் காமிக்கிறான், அதுல காமிக்க வேண்டியதானே நீங்க? வெக்கமா இல்ல? ஒரு நடிகனை போய் பார்க்க பார்க்க சென்று உயிரை இழந்திருக்கீங்க, உங்க மேல பரிதாபம் எப்படி வரும்? அந்த குழந்தைகள், பிஞ்சு குழந்தைங்க என்ன செஞ்சுச்சு அது தெரியுமா?
இதை இப்படி
அந்த பெண்களுக்கு என்ன செஞ்சாங்க அவங்க தெரியுமா? அவங்க செத்து போயிடும்னு. தற்கொலை கூட்டத்துக்குள்ள உள்ள போனா எப்படி பிழைச்சு வர முடியும்? ஒரு கட்டுப்பாடற்ற வரமுறையற்ற ஒரு காட்டுமிராண்டி கூட்டத்துக்குள்ள உள்ள போனா எப்படி வெளியே வர முடியும்? சொல்லுங்க பாப்போம். எவனாவது கூட்டம் கூட எவனாவது பொறுப்பேற்க பொறுப்பேற்பானா? அப்ப யாரு பொறுப்பேற்கணும்? வெக்கமா இல்ல, கேவலமா இருக்கு.
இல்ல இல்ல இதை இப்படி எடுத்துக்கலாம்ல, காவல்துறை உரிய பாதுகாப்பு வழங்குச்சா? ஏன்னா நிறைய இடங்கள்ல காவல்துறை ஒத்துழைக்கல அப்படின்ற மாதிரியும் விமர்சனம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
என்ன காவல்துறை உத்தரவு? காவல்துறை காவல்துறை சொன்ன கட்டுப்பாடு ஏதாவது நீங்க கேட்டீங்களா? உங்களை ஏதாவது ஒண்ணு செய்ய போனா உடனே வயரை கட் பண்ணது காவல்துறை, ஸ்டாலின் காவல்துறைன்றீங்க, முதல்வர் காவல்துறைன்றீங்க, மைக் ஆஃப் பண்ணது உங்க மைக் ஒர்க் பண்ணலைன்னா முதல்வர் மேல குற்றச்சாட்டு சொல்றீங்க. காவல்துறை எப்படி உங்களுக்கு இது பண்ணுவான்? எப்படி பண்ணுவாங்க? நிறுத்த. அதுதான் நான் சொல்றேன், இனிமேல் காவல்துறை இந்த அரசியல் பச்சாதாபம்லாம் பார்க்காதீங்க, நடிகர்னு பார்க்காதீங்க. இனிமேல் அவர்கள் ஊருக்குள்ள நுழைவதற்கு தடை விதிக்க வேண்டும். வெளியே போய் அந்தந்த ஊர்ல, கரூர்னா கரூர் பக்கத்துல எங்கேயாவது ஒரு பொட்டல் காடை பார்த்து அந்த பொட்டல் காட்டை கூட்டம் நடத்தட்டும். அங்க போட்டு எல்லாரும் போய் அங்க போட்டா நெரிசல் இருக்காது, அங்க போய் பண்ணட்டும்.
இல்ல இல்ல விஜய் விஜய் தன்னை இதுக்கான ப்ரிப்பரேஷன் இல்ல இல்ல இதுக்கு விஜய் அதுக்கான ப்ரிப்பரேஷனோட வரணும் அப்படின்றது சரியா இருக்குமா?
ஊருக்குள்ள அலோவ் பண்ணக்கூடாது.
விஜய் ஊருக்குள்ளே வர, ஏன்னா அவரும் அரசியல்வாதி, அவரும் அரசியல்
ஊருக்குள்ள வர்ற ஊருக்குள்ள உன்னால உன்னை பார்க்க வரக்கூடிய கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கேபபிலிட்டி உனக்கு இல்ல. உன்னை பார்க்க வரக்கூடிய காட்டுமிராண்டி கூட்டத்தை தற்குறிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கேபபிலிட்டி உனக்கு இல்ல. அதுக்காக உன்னை வரக்கூடிய பாவ அப்பாவி பெண்கள்
இல்ல அத அந்த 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 பொறுப்பை காவல்துறையில தடுக்கணும்.
காவல்துறை எடுப்பாங்க, இனிமே எடுப்பாங்க. எடுக்கிற மாதிரி எடு. காவல்துறை இறங்குச்சுன்னா என்ன நடக்கும் தெரியுமில? ஒரு ரூபாய் ரோட்ல நடக்க முடியாது.
ஒரு ரூபாய் ரோட்ல நடக்க, காருக்கு பின்னால நீ பிளைட்ல இறங்குனா அந்த கார்ல தான் இங்க வரணும். பாயிண்ட்டுக்கு பாயிண்ட்ல தான் உன்னுடைய பஸ் நிக்கணும். அந்த பாயிண்ட்ல வந்து நீ ஏறிக்கணும். இடையில ஊர்வலம் வந்தானே அத்தனை வேலை அரெஸ்ட் பண்ணி உள்ள வரணும். இது ஓகே, அது இது அரசியல்ல ஏத்துக்குவீங்களா? நீங்க அரசியல் குற்றச்சாட்டு இல்லாம சொல்லுவீங்களா? உடனே காவல்துறையை குறை சொல்லுவீங்க, உடனே அமைச்சரை குறை சொல்லுவீங்க, உடனே வந்து முதல்வரை குறை சொல்லுவீங்க. அப்ப அரசியலாக்கும் பொழுது நீங்க அரசியலாக்கும் போது இதுவும் அரசியல் தானே? எவனாவது சொல்றத கேட்கறானா? ஏறி மிதிச்சிருக்கான அத்தனை பேர் எல்லாம் பஸ்ஸை சுத்தி தான் இந்த கலவரம் நடந்திருக்கு. பஸ்ஸை சுத்தி தான் அத்தனை பேர் இறந்திருக்காங்க. அப்ப பஸ்ஸை சுத்தி இருந்த தொண்டர்கள் யாரு? உன்னை நம்பி பார்க்க வந்த பெண்கள் செத்து போயிட்டாங்களே, குழந்தைகள் செத்து போயிட்டாங்களே. ஏன் ஒரு ஒரு பெற்றோர்களுக்கு உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்லையா?
இதற்கு முன்பாகவும் கட சட்டமன்ற
குழந்தைகளை தூக்கிட்டு போய் இந்த மாதிரி ஒரு இந்த காட்டு மிராண்டி கூட்டத்துல போய் நிப்பீங்களா நீங்க?
நம்ம கடந்த முறை செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்பெல்லாம் பார்த்திருக்கோம். அவங்க பரப்புரை செய்யறப்பையும் வெயில் எல்லாம் நிறைய பேர் உயிரிழந்தாங்க. பகல்ல பட்ட பகல்ல அவங்க பரப்புரை செய்வாங்க, அங்க போயிட்டு வெயில நிறைய பேர் உயிர் உயிரிழந்ததெல்லாம் பார்த்திருக்கோம்.
யாரா இருந்தா நாங்க இந்த வெயில்ல கூட்டம் போடுறத வந்து முதல்ல தடை பண்ணுங்க. நைட்டு கூட்டத்தை நைட்டு நைட்டு பத்து மணி பத்து மணிக்கு க்ளோஸ் பண்றத பன்னெண்டு மணி கூட வச்சுட்டு போங்க. இந்த பகல்ல வெயில்ல கூட்டம் போடுறத முதல்ல தடை பண்ணுங்க. என்ன வெயில்ல கூட்டம், என்ன பகல்ல கூட்டம்? பயங்கரமான வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, என்ன கூட்டம் இந்த வெயில்ல? தண்ணி கிடைக்காம வெயில்ல மயங்கி விழுந்து மக்களா இது மாடுகளா? ஆடு மாடு கூட மயங்கி விடுது. மக்கள் எப்படி இந்த வெயில்ல நிப்பான்? காலையில எட்டு மணில இருந்து எட்டரை மணிக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு வர்றேன்னு சொல்லி ப்ரோக்ராம் போட்டிருக்கான் டிவிகே கட்சியில இருந்து. எட்டரை மணிக்கு தான் அவரு ரூம் வீட்டுல இருந்து தூங்கி எழுந்திரிச்சு வெளியே வர்றாரு. எட்டரை மணி கரூர்ல எப்படி வருவாரு? ஏன் போடுறீங்க அந்த மாதிரி தப்பான ப்ரோக்ராம? உன்னால எட்டரை மணிக்கு வரணும்னா முதல் நாள் நைட்டே வந்துருக்கணும், திருச்சிக்கு வந்து கரூர் போயிட்டு வந்திருக்கணுமா இல்லையா நீ? அப்ப நீ கிளம்புறது எட்டரை மணிக்கு கரூர்ல மீட்டிங் போட்டுட்டு எட்டரை மணிக்கு நீ வந்து பனையூர்ல கிளம்புனீங்கன்னா அப்ப மக்களை நான் முட்டாள் பயிர் வச்சுட்டு இருக்கியா? நீ வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு, காத்து செத்துக்கு செத்து போறதுக்கு. அதாவது இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுல, அதுவும் படித்த பக்குவம் பெற்ற ஒரு தமிழ்நாட்டுல இப்படி ஒரு தற்கொலை கூட்டம், இப்படி போய் ஒரு நடிகனை பாக்குறதுக்காக போய் உயிரிழந்த கூட்டம் பத்தி நினைக்கும் போதும் உண்மையிலே மனசுக்கு வேதனையா இருக்கு, வருத்தமா இருக்கு.
இதனால விஜய் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கெடுபிடிகள் விதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா அவர் அரசியல்வாதியாகவும் வருகிறார், காவல்துறையினுடைய முழு அனுமதியை பெற்று வருகிறார், அரசாங்கம் தனக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்ற வருத்தமும் இருக்கு. இனியும் அவர் அரசியல் செய்யணும், அதுக்குன்னு அவர் அரசியல் நேரம்
கரெக்டா கரெக்ட் கரெக்டான இடத்துக்கு கரெக்டான டயத்துக்கு வரல அப்படின்னா அந்த கூட்டம் ரத்து செய்யப்படும். ஒண்ணு. ரெண்டாவது, விஜய்க்கு இனிமேல் எந்த ஊர்லயும் ஊருக்குள்ள அலோவ் பண்ணக்கூடாது. ஓகே. ரெண்டாவது, இந்த ஆள் வந்து
சார், அவர் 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 அரசியல் தலைவர் சார், அவருக்கு உரி உரிமை இருக்குல்ல, இதை இனிமே நெறிமுறைப்படுத்தணும்ல.
அரசியல் தலைவர் தான் என்னங்க? அரசியல் தலைவர் அரசியல் தலைவர்னால முப்பது முப்பத்தி மூணு உயிர் போகுது அப்படின்னா அது யாரு? ஒரு ரவுடியை வந்து ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னா எப்படி எதுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க? இவனால கலவரம் வரும், இதனால உயிர் பலி ஏற்படும் அப்படின்னா இவனை வந்து இந்த மாவட்டத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு சட்டம் போடுறாங்களா இல்லையா? அப்ப உன்னால முப்பத்தி மூணு உயிர் பலியானதுக்கு யாரு காரணம்?
இல்ல, அந்த அந்த தட்டுல விஜய் கொண்டு வைக்க முடியுமா? இது சார், இது வந்து எதிர்பாராமல் நடந்த அசம்,
அப்புறம் அதுதாங்க வேற என்னங்க நீங்க என்ன
இது திட்டமிட்டு நடந்த அளவு
திருச்சியில இருந்து நீங்க வந்து பஸ்ல ஏறி வருவீங்களா? உங்களை சுத்தி ஆயிரம் பேர் வரணுமா? பைக்ல ஸ்லோவா வருவீங்களா? சொன்ன இடத்துக்கு ஆறு மணி நேரம் எட்டரை மணிக்கு வர்றேன்னு சொன்ன இடத்துக்கு மூணு மணிக்கு வருவீங்களா? அப்ப யாரை கிரியேட் பண்றதுக்கு கூட்டத்தை கூட்டுறீங்க? எட்டரை மணில இருந்து முதல் நாள் நைட்டு மூணு மணில இருந்து வந்து காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றான். மூணு மணில இருந்து காத்துக்கிட்டு இருக்கவன் அவன் வந்து மறுநாள் சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் எப்படி இருப்பான்? சின்ன பசங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த வெயில காத்து கிடந்து உன்னோட பிளானிங் என்ன இருக்கு? அப்படி வேண்டுமென்றே திட்டமிட்ட கரூர்ல வரணும்னா சென்னையில இருந்து எப்ப கிளம்பணும் சொல்லுங்க. நீங்க பிளைட்லயே கரூர்ல வந்து இறங்கினா கூட எப்ப கிளம்பணும்? எட்டரை மணிக்கு நீங்க வீட்டை விட்டு பனையூர் விட்டு கிளம்புவீங்க. ஆனா எட்டரை மணிக்கு நீங்க வருவீங்க நாங்க சொல்லி அந்த அசதியில வந்து இந்த கூட்டம் மாவட்ட தமிழகம் முழுக்க இருந்து வரக்கூடிய ரசிகர்கள் கூட்டம் உன் கூடயே வருவாங்க, பஸ் கூடயே வருவாங்க. வந்து இங்க முப்பத்தி மூணு பேர் சாகணும். என்னங்க பிளானிங் இது? இது அரசியல், இது எந்த எந்த அரசியல் எம்ஜிஆருக்கே நடக்காது நடக்காதுங்க. அந்தந்த ஊர்ல அங்கங்க கூட்டம் இருக்க கூட்டத்தை அங்கங்க முடிச்சிடுவாங்க. போலீஸ் எதுக்கு அனுமதிக்கிறது இத்தனை கூட்டத்தை பஸ்ஸோட? போலீஸ் வந்து இனிமேல் விஜய் போறக்கூடிய இடங்கள் வந்து நகருக்குள்ள நடக்கக்கூடாது. தான் வரணும். ரெண்டு கார் வேணா கூட வந்துக்கலாம், இல்லைன்னா கார் மறிக்கப்படணும், மறிக்கப்பட்டு அங்க நிறுத்தப்படணும். ஓகே, போலீஸ் நடத்தா முடியும். இவன் பிரச்சார வாகனம் எந்த இடத்த பாயிண்ட்ல இருக்கோ அந்த இடத்துல பாயிண்ட்ல பிரச்சார வாகனம் நிக்கணும். வந்து கார்ல வந்து ஏறி அந்த பிரச்சார வாகனத்துல ஏறி பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இதை மீறி இந்த கண்ட்ரோல் எல்லாம் கொண்டு வரணும் காவல்துறை. இல்லைன்னா எத்தனை உயிர்களை எந்தெந்த ஊர்ல பலி பலி கொடுக்கிறது இந்த காட்டு மிராண்டி கூட்டத்தை வச்சுக்கிட்டு.
சார். இந்த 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 இன்றைய இன்றைய விபத்துக்கு நியாயமாக அரசாங்கமும் காவல்துறையும் யார் மேல நடவடிக்கை எடுக்கணும்? கைது செய்தால் கூட யாரை கைது செய்யணும்னு நினைக்கிறீங்க?
விஜய் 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 சுத்தி இருக்கக்கூடிய நாலஞ்சு பேர் இவங்க தான் பொறுப்பு. இவர்கள் தான் கைது செய்யப்பட வேண்டும். இவர்கள் போட்ட பிளான் யாரெல்லாம் போய் போலீஸ் பெர்மிஷனுக்கு எழுதி கொடுத்தாங்களோ அத்தனை பேரையும் கைது கைது பண்ணணும். அந்த மாவட்ட தலைவர், அந்தந்த மாவ கரூர் நாமக்கல் மாவட்ட தலைவர்கள், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், விஜய், அந்த இவருக்கு பிளான் போட்டு கொடுத்த டீம் எல்லாருமே அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்க. முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க. எட்டரை மணிக்கு போறவங்க எத்தனை மணிக்கு கிளம்பணும்? ஏன் எட்டரை மணிக்கு போகலாம்? இங்க ஏன் மூணு மணிக்கு போன? ஆறு மணி நேரம் கழிச்சு ஏன் போன? இதுக்கு காரணம் என்ன? எதனால இது காரணம் தாமதம் ஏற்பட்டது? உருவாக்கப்பட்ட கூட்டமா, கூட்டி வரப்பட்ட கூட்டமா?
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப துயரமான சம்பவம் தான். இனியும் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது அப்படின்ற அக்கறையோடு நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
வெக்கமா இருக்கு. தமிழ் மக்களே, இளைஞர்களே, பெற்றோர்களே, முழித்துக் கொள்ளுங்கள். ஒன்னத்துக்கு உதவாத ஒரு அரிதாரம் பூசக்கூடிய நடிகனுக்காக உங்கள் உயிரை இழ இழந்து விடாதீர்கள். அவ்வளவுதான் நான் சொல்றது. வணக்கம்.